அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவில் நம்மோட கவலைகள் அனைத்தையும் நமக்கு மகிழ்ச்சியாக மாற்றித்தரக்கூடிய ஒரு சிறந்த துஆவை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருமே ஏதாவது ஒரு கவலையில் தான் இருக்கோம். கவலை இல்லாத மனிதனே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லோருமே ஏதாவது ஒரு கவலையில் பிரச்சனையில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஏன்னா நமது வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா அப்படி தான் அமைச்சிருக்கான். எனவே இன்ஷா அல்லாஹ் நெருக்கடியோட மிகுந்த துயரத்தோட வாழ்க்கையை வாழவே முடியலை, தலைக்கு மேலே பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லோருமே இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களோட கவலைகள் அனைத்திற்குமே இந்த ஒரு பதிவில் உங்களுக்கு தீர்வு கிடைச்சிரும். உங்களோட மனதில் எழக்கூடிய அத்தனை கேள்விகளுக்கும் இந்த வீடியோவில் பதில் இருக்குது. காலையில் கவலையாக இருப்பாங்க, ஆனால் மாலையில் பார்த்தா மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அல்லது காலையில் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, மாலையில் பார்த்தா கவலையாக இருப்பாங்க. அல்லாஹ் தாலா இந்த கவலையை நமக்கு ஒரு சோதனையாக தான் கொடுத்துருக்கான். அல்லாஹ் தாலா மகிழ்ச்சியை கொடுத்தும் நம்மளை சோதிப்பானா, இன்னும் கவலையை கொடுத்தும் அல்லாஹ் சோதிப்பானா. அல்லாஹ் தாலாவே தனது திருக்குரானில் சொல்கிறான், நன்மை தீமை செய்யக்கூடிய நிலையில் உங்களை வைத்து நாம் சோதிப்போம், பின்னர் நீங்கள் நம்மிடமே திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள் அப்படின்னு. அதாவது நம்மளுக்கு மகிழ்ச்சியை நலவை கொடுத்தும் அல்லாஹ் சோதிப்பானாம், தீமையை கவலையை கொடுத்தும் அல்லாஹ் சோதிப்பானாம். எது நடந்தாலும் நம்ம எல்லோருமே அல்லாஹ்விடத்துல தான் திரும்ப போகக்கூடியவங்களாக இருக்கோம் அப்படின்னு இந்த வசனம் நமக்கு வலியுறுத்துது. எனவே நம்மளோட மனசுக்கு கவலையை தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடந்தால் அதுவும் ஒரு சோதனை தான். அல்லது கவலைக்கான ஒரு சோதனைக்கான ஒரு நிகழ்வு நடந்தால் அது சோதனையாக இருக்காது, அடுத்த கணம் நமக்கு அது மகிழ்ச்சியாக மாறும். நம்மள சிலர் இந்த விஷயத்தை எப்படி பிரித்து பார்க்குறோம் அப்படின்னா, கவலை துக்கம் வந்தால் அதுதான் அல்லாஹ்வோட சோதனை. வசதி வாய்ப்புகள் இன்னும் செல்வாக்கு மகிழ்ச்சி இதெல்லாமே நமக்கு வந்தால் அதை வந்து நம்ம அல்லாவினுடைய ஒரு சோதனை அப்படின்னு நம்ம என்றைக்குமே நினச்சது கிடையாது. அது வந்து அருட்கொடை அப்படின்னு நினச்சிக்குவோம். ஆனால் அது உண்மை கிடையாது. அது எப்போ உண்மையாகும் அப்படின்னா, மனிதன் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நிலையில இருந்து எல்லா கடமைகளும் சரிவர நிறைவேற்றி அல்லாஹ் அவங்களுக்கு செல்வத்தையோ வசதியோ மகிழ்ச்சியோ கொடுத்தான் அப்படின்னா அதுதான் உண்மையான அருட்கொடை, பரக்கத்தாக இருக்குமா. எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம அல்லாஹுவுக்கு பிடிச்ச அடியாராக இருந்து அவனுக்கு நன்றி செலுத்திட்டு வரும்போது அல்லாஹ் நமக்கு சிறிதளவேனும் மகிழ்ச்சியோ அல்லது வசதி வாய்ப்புகளோ அல்லது வேறு ஏதாவது நமக்கு மனதிற்கு பிடிச்ச விஷயங்களையோ கொடுத்தான் அப்படின்னா அதுதான் உண்மையான நியமத்து, அதுதான் பெரிய அருட்கொடை. எனவே அப்படிப்பட்ட அருட்கொடைகளை நம்ம எல்லோருமே அடைந்து கொள்ளக்கூடிய உண்மையான அடியாராக நம்ம இருக்கணும். இது போல கவலைகள், துக்கங்கள், நெருக்கடிகள் வரும்போது அதிலிருந்து எப்படி வெளியில வரலாம் அப்படின்னு நமது நபி அவர்கள் ஏராளமான துஆக்களை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு துஆவை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். நபி அவர்கள்கிட்ட சில சஹாபாக்கள் வந்து கேட்டாங்களாம், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய நிலை காலையில் பார்த்தா வேற மாதிரி இருக்குது, மாலையில் பார்த்தா வேற மாதிரி இருக்குது, எந்நேரமும் ஒரே நிலையில் எங்களால் நிற்க முடியல. இதே போல தான் ஈமானுடைய நிலையும், காலையில் ஈமானா இருக்குது, அடுத்த நேரம் அது மாறிடுது. ஈமானா இருக்கும்போது இதை விட்டு வெளியில் போகக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம், ஆனால் அடுத்த நேரம் ஏதாவது வேலையில் இருந்தோம் அப்படின்னா அது அப்படியே எங்களுக்கு மாறிடுது, இதை எப்படி நாங்கள் கையாளுறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போதான் நபி அவங்க சொன்னாங்களாம், மனிதன் அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறான், எந்நேரமும் ஒரே நிலையில் மகிழ்ச்சியாகவும் இருக்க மாட்டான், கவலையாகவும் இருக்க மாட்டான், ஈமானும் அப்படித்தான் இருக்கும், மனிதன் அல்லாஹ் அப்படிதான் படைச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு துவாவை நீங்கள் தினமும் நீங்கள் ஓதிட்டு வாங்க. இந்த துவாவை எந்த அளவு கவலையில் துக்கத்தில் ஓதுறீங்களோ அதை அப்படியே உங்களுக்கு மாற்றி அல்லாஹ் மகிழ்ச்சியை ஏற்படுத்திடுவான். எனவே இதை நீங்கள் தொடர்ந்து ஓதுங்க, உங்களோட கவலைகள் துக்கத்தை எல்லாம் இது போக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த துவாவை கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த துவா நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? மேலும் நபி அவங்க இதே ஹதீஸில் சில வார்த்தைகளை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நம்ம எல்லோருக்குமே ஒரு அவசியமான ஹதீஸ் அப்படின்னு நான் சொல்வேன். நபி அவங்க இதை கற்றுக் கொடுத்தவுடனே சஹாபாக்கள் கேட்டிருக்காங்க, யா ரசூலல்லாஹ், இதை நாங்கள் கேட்டுட்டோம், ஆனால் இதை நாங்கள் கற்றுக்கிறது, இதை நாங்கள் மரணம் செஞ்சு வச்சுக்கிறது எங்களுக்கு அவசியமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது நபி அவங்க கண்டிப்பாக இதை கேட்குறவங்க அதை மனனம் செய்து வைக்கிறது அவசியம் அப்படின்னு பதிலளிச்சாங்களாம். எனவே நம்ம எல்லோருமே மனனம் செய்து வைத்து அன்றாடம் ஓதக்கூடிய ஒரு அற்புதமான துவா. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம தேவையில்லாமல் எதை எதையோலாம் நம்ம மனனம் செஞ்சு வச்சுட்ருக்கோம். ஆனால் இது போல் நம்மோட வாழ்க்கையை நமக்கு மகிழ்ச்சியாக மாற்றி தரக்கூடிய ஒரு துவாவை நம்ம எல்லோருமே மனனம் செய்து வச்சுக்கணும். அப்படிப்பட்ட நபி அவர்கள் கற்றுத்தந்த அந்த அற்புதமான துவா என்ன அப்படின்னா அதுதான் அல்லாஹும்ம இன்னி அப்துக வபுனு அப்திக வபுனு உம்மத்திக நாசியத்தி பியதிக மாலின் ஃபீ ஹுக்குமுக அதுலுன் ஃபீ கலாவுக அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவலக சம்மைத பிஹி நஃப்ஸக அவு அன்சல்தஹு ஃபீ கிதாபிக அவு அல்லம்தஹு அஹதம் மின் ஹல்கிக அவு இஸ்தக்ஃபர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இந்தக அன் தஜஅலல் குர்ஆனல் அலீம ரபீஅ கல்பி வ நூர சத்ரி வ ஜடாஅ ஹுஸ்னி வ திஹாப ஹம்மி வ கம்மி.
அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்தாவது கண்டிப்பாக தினமும் ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதுங்க. உங்களோட அத்தனை துக்கங்களையும் கவலைகளையும் நெருக்கடிகளையும் அல்லாஹ் அப்படியே உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாற்றி தந்துடுவான். நம்ம எல்லோருமே மரணம் செஞ்சு வச்சு அன்றாடம் ஓதக்கூடிய அற்புதமான துஆ. இதனுடைய பொருளை கேளுங்க, அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு பொருள். நமது தேவைகளை கேட்டால் அல்லாஹ் மறுக்காமல் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தைகள். அந்த பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, நான் உனது அடிமை, உன் அடியார்களான ஓர் ஆண் ஒரு பெண்ணின் மகனாவேன். எனது குடும்பி உனது கையிலே இருக்கிறது. என்னில் உனது கட்டளையே செல்லுபடியாகிறது. என் விஷயத்தில் உன் தீர்ப்பே நீதமானது. உனக்கு சொந்தமான ஒவ்வொரு திருப்பெயர் கொண்டும் நான் உன்னிடம் யாசிக்கிறேன். அந்த பெயரை நீயே உனக்கு சூட்டியிருப்பாய், அல்லது உனது வேதத்தில் அதை நீ அருளியிருப்பாய், அல்லது உனது படைப்புகளில் எவருக்கேனும் அதை கற்றுக் கொடுத்திருப்பாய், அல்லது மறைவானவை பற்றிய ஞானத்தில் உன்னிடத்தில் அதை வைத்திருப்பாய். அவை அனைத்தை கொண்டும் உன்னிடம் கேட்கிறேன். அல் குர்ஆனை என் இதயத்தின் வசந்தமாக்குவாயாக, என் நெஞ்சத்தின் ஒளியாக்குவாயாக, எனது துயரத்தை நீக்கக்கூடியதாகவும் எனது கவலையை மறைக்கக்கூடியதாகவும் ஆக்குவாயாக. இவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்துல கேட்ட பின்னும் அல்லாஹ் நம்மளை சோதிப்பானா? கண்டிப்பாக ஒருபோதும் சோதிக்க மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் அன்றாடம் இந்த துஆவை நீங்கள் ஒரே ஒரு முறை ஓதுறதை வழக்கமாக்கிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருமே ஏதாவது ஒரு பிரச்சனையில தான், கவலையில தான் மாட்டிகிட்டு இருக்கோம். இந்த ஒரு துஆ நம்மோட வாழ்க்கையை நமக்கு மாற்றும் அப்படின்னா அதை நம்ம கண்டிப்பாக உடனே நம்ம செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு கேட்கக்கூடியவங்க யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது நமது நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த அற்புதமான துஆ. இன்னும் இதை பற்றி ஏராளமான சிறப்புகள் நமக்கு சொல்லப்படுது. எனவே இந்த ஒரே ஒரு துஆவை நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதுங்க. உங்களோட துக்கங்கள் கவலைகள் நீங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கு நம்மோட கவலை நீங்கிறதுக்கு நம்ம எதை எதையோ தேடி போகிறோம். பார்க்குறவங்க கேட்குறவங்க எல்லோருக்கிட்டையுமே நம்ம புலம்பிக்கிட்டே இருப்போம். ஆனால் இந்த ஒரு துஆவை ஓதுனா நம்மளோட கவலையெல்லாம் மகிழ்ச்சியாக மாத்துறான் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? நமது ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதுக்கு பிறகு மாற்று கருத்தே கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்மளோட கவலைகளை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய இந்த அற்புதமான துஆவை நம்ம வழமையாக ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை நம்ம எல்லோருமே வழமையாக ஓதி நமது கவலைகளை அல்லாஹ் லேசாக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.